எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மனிதர்கள் பேசின வார்த்தைகள் இப்பொழுது உங்கள் குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், கடன், வியாதிகள், தீமைகள், மந்திரவாதங்கள், பொல்லாத மனிதர்கள், ஹல்லேலூயா ஹல்லேலூயா, தாங்க முடியாதபடி ஏன் வாழ வேண்டும் என்று எண்ணும் போது, மனதின் வலி கண்ணீராய் வடியும் போது, தேவன் உங்களுக்கு தரும் வார்த்தை, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். அது என்ன துக்கமாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய துக்கமாக இருந்தாலும், அது எவ்வளோ வருஷமாய், மாதமாய், நாட்களாய் அந்த துக்கம் உங்களை தொடர்ந்து வந்தாலும் அந்த துக்க நாட்கள் உங்களுக்கு முடிந்து போகும். யோவான் பதினாறு இருபதுல வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் தம்முடைய துக்கத்தை அனுபவிச்சிருக்கலாம். பிசாசு போராட்டம், வியாதி, கடன் உங்கள் துக்கன் துக்கத்தை அதிகரிச்சிருக்கலாம். ஆனால் வார்த்தை சொல்லுது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். பிரச்சனைகளை பார்த்து, வியாதியை பார்த்து சோர்ந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உன் துக்க நாள் முடிந்து போகும், நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஷபலபரி கத்தோரிக்கிறவா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, நீ கலங்காதே மகளே, உன் இயேசு கைவிட மாட்டார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறா. நொறுங்கி போய் இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். உடைந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார். மனிதர்கள் பேசின வார்த்தைகள் தாங்க முடியாதபடி அழுது கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் காயத்தை கட்டுகிறார். என்ன பிரச்சனை பாடா இருந்தாலும் கர்த்தர் உங்கள் காயங்களை கட்டுகிறார். கண்ணீர் துடைக்கிறார். மனிதர்கள் கண்ணீரை வடிக்க வச்சிருக்கலாம், நீங்கள் அழுது கொண்டே இருக்கலாம். கர்த்தர் கண்ணீரை துடைக்கிறவர். ஹல்லேலூயா. திராணிக்கு மேலே சோதிக்கப்பட அவர் ஒரு நாளும் விட மாட்டார் பாருங்க. தாங்கருக்கு பலன் கொடுப்பாரு, தப்பிச்செல்ல வழி உண்டாக்குவார்.
அல்ல இல்லை, அக்கினி நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன்மேல் பற்றாது. அல்லேலூயா. நல்லதொரு போராட்டம் நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க. விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்க. விசுவாசமான வார்த்தை துக்கலாம் முடிந்து போயிற்று. அல்லேலூயா. என் தூக்கால் முடிந்து போயிற்று, என் வியாதி முடிந்தது, என் கடன் பிரச்சனை முடிந்தது. இயேசு சொல்லிட்டார். அவருடைய வார்த்தையை நான் நம்புகிறேன். மனிதர்கள் சொல்லிவிட்டார்களோ, இனி வியாதி சுகமாகாது. ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் போட்டாங்க, அக்கா இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், வியாதி ஒரு பக்கம், இந்த வியாதியில் அப்படியே நீங்கள் மறிச்சிருவீங்க, இந்த வியாதியெல்லாம் உங்களுக்கு சுகமாகாதுன்னு சொல்லிட்டாங்க, அதில் கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு மாறாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ஜெபிப்பீங்களாக்கா? ஜெபிக்கும் கர்த்தர் சொன்னார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அந்த வார்த்தை சொன்ன உடனே ஒரே சந்தோஷம். விழுகிறவனை அவருடைய வார்த்தையினாலே நிற்க பண்ணுவாராம் பாருங்க. நீ விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். மனுஷங்க நம்மளை விழதான் வைப்பாங்க பாருங்க. ஒரு கால நேரம் வரும் வரைக்கும் தான் அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்காக யூஸ் பண்ணி அல்லேலூயா பேசுவாங்க பாருங்க. அப்புறம் நம்மளை அப்படியே மிதிச்சிருவாங்க. அதனால் வார்த்தை சொல்லும், துக்கம் முடிந்து போகும். அல்லேலூயா. நல்லா செபிங்க சகோதரி, நல்லா நீங்கள் துதிங்க. அந்த பிரச்சனை, இந்த வியாதி, கடன் உங்கள்கிட்ட ஓடி போகும். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஒரு வார்த்தை பேசினாலும் கூட அல்லேலூயா அழகாக பேசும். கர்த்தருடைய வார்த்தை அவங்கள்ட்ட பேசும் பொழுது அவங்க ஆறுதல் அடைவாங்க, அவங்க எழும்பிடுவாங்க. அல்லேலூயா. சில அவங்க பேசுகிற வார்த்தைகள் உள்ளத்தை அப்படியே உடைச்சி உங்களை நொறுக்கி போட்டிருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா. இனி அவ்வளோதான், உங்கள் பா பிள்ளை திருமணம் நடக்காது, நீ என்ன வச்சிருக்கிற சம்பாத்தியம் பண்ணி. அல்லேலூயா. ஒருவேளை பணம் இருந்து துணை இல்லாமல் இருக்கீங்களா? அல்லேலூயா. குழந்தை இல்லையேன்னு சொல்லி கதறீங்களா? இனி அவளுக்கு எங்கே குழந்தை இருக்கு? டாக்டரே குழந்தை இருக்கான்னு சொல்லிட்டாங்க, குழந்தை இருக்காது. அப்ரஹாமு குழந்தை கொடுத்தாரு, அவருடைய துக்க நாட்களை முடிச்சு போட்டாரு. அன்னாளுக்கு கர்த்தர் குழந்தை கொடுத்தாரு. ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தார், நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தாரே. அல்லேலூயா. ரூத்துக்கு அல்லேலூயா மறுபடியும் ஒரு திருமணமாகி அந்த போவாசை பெற்றெடுக்க அவருடைய துக்க நாள் கர்த்தர் முடிச்சு போட்டாரே. யோசேப்பு துக்க நாட்களை முடிச்சு போட்டாரே. உங்கள் துக்க நாட்களை முடிஞ்சு போக போ முடிஞ்சு போகாதா? ஹலே, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களை துக்கப்படுத்தினவர்கள், உங்களை வேதனைப்படுத்தின அந்த பிரச்சனைகள், மனிதர்கள் முடிந்து போவார்கள்.
உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் பொருளாய் போவார்கள். உங்களை முடிந்து போகும் சொல்லி யார் யார் நினச்சி உங்களுக்கு விரோதமாக சதி திட்டங்கள் போட்டாங்களோ, அதில் அவ்வளோதான் அந்த குடும்பம் முடிஞ்சு நினச்சாங்களோ, அவங்க முடிஞ்சு போவாங்க. ஆனால் உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீ விசுவாசம் அறிக்கிடுங்க, என் துக்க நாட்கள் முடிந்து போகுது. ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுடைய துக்க நாட்கள் முடிந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர்கள் பேசின வார்த்தையே நினச்சி நினச்சி நீ அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்னிலிருந்து நீ வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. நான் இனி அவங்கள பார்க்க மாட்டேன். எங்கள் அப்பா எனக்கு சொல்லிட்டாரு, என் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில நேரங்களை செபிக்க முடியாது பாருங்க. செபிக்கன்னு உட்கார்ந்த கண்ணீர் தான் வரும். ஹல்லேலூயா. நாட்களில் உங்கள் துக்க நாட்கள் கர்த்தர் முடிஞ்சு போகும்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. திராணிக்கு மேலே அவர் சோதிக்கப்பட விட மாட்டார். அவர் தாங்கருக்கு பலன் தந்து தப்பிச்செல்ல நினைச்சு வாராம், வழி செய்வாராம் பாருங்க. ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவு ஜெபத்தில் இருக்க நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நம்முடைய பிள்ளைகள் உள்ளம் உடஞ்சி நொறுங்கி இருக்கிறாங்கப்பா. எழும்ப முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, ஏன் இந்த உலகில் வாழணும், என் கண்ணீரே எனக்கு உணவாயிட்டு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. உடைய துக்க நாட்கள் முடிஞ்சு போகட்டும். சோர்ந்து போய் இருக்கிறாங்கப்பா. நீங்கள் பிள்ளை பலப்படுத்தும், பலப்போடு, சோர்ந்து சத்துவத்தை கொடுங்க, பலனா பலத்தை கொடுங்கப்பா. மந்திரத்து நிமித்தம் பொல்லாத மக்கள் நிமித்தமாய் படுகிற பாடுகள் கொஞ்சமல்ல இசப்பா. உடைய பிள்ளைகளை தூக்கி எடுங்க இசப்பா. தண்ணீர் இல்லாத குள்ளடக்கிற உடைய பிள்ளைகளை உடன்படிக்கை ரத்தத்தினால மீட்டு எடுங்கப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, உடைய அக்கினி இறங்கட்டும். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு துக்க நாட்கள் முடிந்து போகட்டும், உபத்திர நாட்கள் முடிந்து போகட்டும், வியாதி நாட்கள் முடிந்து போகட்டும். ஷவல வரைக்கும் அந்த பிரச்சனை முடியட்டும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடியட்டும், அல்ல பிரிவினைகள் நீங்கி போகட்டும். சமாதானத்தை கொடுங்கப்பா. எதுக்காக அழுது கொண்டு இருக்காங்களோ அந்தந்த காரியத்தில் கர்த்தர் உதவி செய். அந்தந்த காரியங்கள் அந்த துக்க நாட்கள் முடிஞ்சு போகட்டும். அந்த துக்கம், அந்த பிரச்சனை, பாடு, வியாதி முடிந்து போகட்டும். ஹல்லேலூயா. ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க இசப்பா. உடைய வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. அமேன். மகிமையின் மேகம் இப்படி குடும்பத்தை மூடட்டும். துக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, துக்கத்தை கொடுங்க இசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும் ஐயா, இப்படி வல்லமை இறங்கட்டும். பிள்ளைகளை ரட்சிங்க, கணவனை ரட்சிங்க, மனைவியை ரட்சிங்க. எல்லாருடைய துக்கங்கள் முடிந்து போகட்டும். அல்லேலூயா. திருமணம் நடக்கட்டும். எங்கள் வீடு துக்கத்தின் வீடு இல்லை. அல்ல அல்லேலூயா. திருமண வீடாய் மாறட்டும். எங்கள் வீடு தேவ சந்ததியை பெற்றெடுக்கிற வீடாய் மாறட்டும்.
எங்கள் வீடு தகப்பனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, புது வீடுகளை கட்டி புது வீடுகளை வாங்கி சொந்தமாக வாங்கி அந்த துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். ஆசீர்வதிங்க. அழகத்தில் சமாதானம் சுகமும் இருக்கட்டும். என்னென்ன காரியத்தை அழுது கொண்டு இருக்கோம் அந்தந்த காரியத்தில் இன்னைக்கு அற்புதங்களை செய்யுங்க இசப்பா. கண்ணீரை துடைங்க, அழாதே என்று சொல்லி ஆமென். கண்ணீரை துடைங்க. மனிதர் கண்ணீரை வடிக்க வச்சு அழுது கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆமேன் சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. சமாதானம் உண்டாகட்டும். தேவனே ஆசீர்வதிப்பீராக, ஐஸ்வர்யத்தை கொடுப்பீராக. கடன் பிரச்சனை மாறட்டும். கடன் பிரச்சனை மாற வழி திறந்து கொடுங்கப்பா. மூடிய கதவு திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஷபலபரிக்க ஒவ்வொரு வீட்லையும் பரிசுத்த ஆவியான அசைவாடுங்க. பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுங்க. பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுங்க. பரிசுத்த ஆவி அசைவாடி குடும்பங்களை வாழ வைப்பீராக தகப்பனே. இந்த நாளில் உடைய துக்க நாட்கள் முடிந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. ரிக்கா ரபோஷபல தரக்கா தூ ரிபிக்கரபா. அவங்க வீடு செப விடாய் அமேன். ஹல்லேலூயா. குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஒவ்வொரு ரூமிலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். உம்முடைய மகிமை இறங்கட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். பில்லி சூனி ஆவி எல்லாம் எரிஞ்சு போகட்டும். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஐப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.